Hello friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து உருளைக்கிழங்கும் பட்டாணியும் வச்சு ஒரு மட்டன் மாதிரி கிரேவி செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். விறகடுப்பில் தான் செய்ய போகிறேன். மானம் வேறு மழை வர்ற மாதிரி இருக்குது, என்ன செய்யறது தெரியல. அதுக்குள்ளே செஞ்சு எடுத்துக்கிட்டு போயிடலாம். விறகடுப்பில் செஞ்சால் நல்லா கலராக நல்லா இருக்கும். அதனால தான் விறகடுப்பில் செய்வோம்னு பார்க்குறேன். மானம் என்ன செய்யுது தெரியல. இப்போ நல்லா சட்டி சூடாகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே சோம்பு, இங்கே பாருங்க, ஒரு சோம்பு, ஒரு பட்டை, ஒரே ஒரு பாதி இலை எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அது நல்லா பொரியட்டும்.
என்ன பண்ணுறீங்க?
நானும் பாப்பாவுமா இன்னைக்கு வந்து உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும் ஒரு கிரேவி செய்ய போகிறேன்.
ம்.
செஞ்சுட்டு
மத்தியானம் சாப்பாடு, சாம்பார், இது குழம்பு சாப்பிடு.
வெங்காயத்தை போட்டுக்கலாம். மத்தியானம் சாப்பாடு வந்து தக்காளி சாதம் செய்ய போகிறேன்.
சரி ரைட்.
தக்காளி சாதம் 2 நாளாகவே என்னமோ பேசிக்கிட்டு இருந்தாப்புல.
சரி. சாமி கேட்டுதா? சரி சரிங்க.
சரி, இன்னைக்கு தக்காளி சாதம் செஞ்சுட்டு இந்த கிரேவி வச்சா அதுக்கு நல்லாயிருக்கும், அதுக்காக செஞ்சிடலான்னு.
சரி. சரிங்க சரிங்க.
இன்னைக்கு பாப்பா தான் வீடியோ பிடிக்கிறா. வெங்காயம் வதங்கினது போதும், தக்காளியை போட்டுக்கலாம். ஒரு தக்காளி எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம். நான் ரொம்ப பேஸ்ட்டாலாம் அரைக்கல, ஓரளவுக்கு தான் அம்மியில் தான் அரைச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அதையும் போய் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிட்டு தக்காளியெல்லாம் ரொம்பலாம் வதக்க வேணாம். இப்போ வந்து 2 ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சோண்டு மஞ்சள்தூள், தேவையான உப்பு, ஒரு அரை ஸ்பூனு கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே அதில் போட்டுடலாம். நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டோம்னா நல்லா கலராக இருக்கும். அதனால் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கலாம். பச்சை பட்டாணி நான் வந்து ஒரு நைட்டே ஊற வச்சு ஒரு அவிச்சு வச்சுருக்கிறேன், அதை அதில் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு அது மாதிரி அவிச்சு தான் வச்சுருக்கேன், அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். முடிஞ்சு போச்சு பட்டாணி உருளைக்கிழங்கு கிரேவி முடிஞ்சு போச்சு. மல்லித்தழையை தூவி இறக்கிட வேண்டியதுதான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் தக்காளி சாதம் தாளிக்க போகிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ இதை இறக்கிடலாம். இப்போ வந்து தக்காளி சாதம் செய்யறதுக்கு ஒரு பட்டை, கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு கிராம்பு போட்டு ஒரு இலை போட்டு பொரிச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு.
சிவா மழை தூறுது.
இப்போ அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். அதில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் சாதம் வடிச்சிட்டு இந்த மாதிரி தான் இப்போ கிளறுவேன். நான் செய்கிற மாதிரி பார்த்து நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்க. ஒரு கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும், வதங்கட்டும் காட்டு. நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். மழை வந்துடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதக்கிட்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்க தக்காளியை அதில் சேர்த்துடலாம். ஒரு 4-5 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்து அதில் வதக்கிக்கலாம். இப்போ பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அதுதான் காரத்துக்கு நம்மளுக்கு. வேறு எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. வேணுன்னா உங்களுக்கு காரம் பத்தலைன்னா கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். நான் வந்து இப்படி வதக்கிட்டு நல்லா வதக்கிடுவேங்க. அதனால நான் இப்படி தனியாக நான் வதக்கிட்டு சாதம் கிளறுவேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். குக்கர்லேயும் நேரடியாக வைப்பாங்க. நான் இப்படி தான் செய்வேன். இதுதான் எங்களுக்கு பிடிக்கும். இப்போ நான் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்க தக்காளியை இதில் சேர்த்துடலாம். இது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கட்டும், வதங்கோட்டு காட்டுறேன். இப்போ வந்து தக்காளி வெங்காயம் நல்லா மழை வந்துட்டா அதனால் உள்ளே வந்துட்டேன். உள்ளே வந்து கேஸ் அடுப்பில் தான் பற்ற வச்சு எரிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்குவோம் நம்ம. இது மாதிரி நீங்கள் வடித்து ஒரு முறை கிளறி பாருங்கள், சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு எனக்கு காரம் பத்தாது போல் இருக்குது, அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் அதுக்குள்ளே தேவையான சாமான். உப்பை போட்டு தேவையான உப்பை போட்டு வதக்கி விட்டுடலாம். எங்கள் வீட்டில் மத்தியானம் இன்றைக்கி தக்காளி சாதம், பட்டாணி உருளைக்கிழங்கு கிரேவி, மட்டன் கிரேவி மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். ரசம்லாம் வச்சு அந்த மாதிரிலாம் கிரேவி செஞ்சிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கு தேவையான உப்பை போட்டுடலாம். தேவையான உப்பை போட்டு நல்லா சுருள சுருள வதக்கி விட்டு இறக்கி வச்சிட்டோம்னா சாதத்தை வடித்து விட்டு நம்ம கொஞ்சமாக நெய் அதில் சேர்த்து நம்ம கிளறையில நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி கிளறுறேன்னு. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதக்கிடணும். இப்போ நான் சாதம் வடிக்க போகிறேன். சாதம் வடிச்சுக்கிட்டு காமிக்கிறேன். சாதம் கிளறையில காமிக்கிறேன். இப்போ தக்காளியை நம்ம இறக்கிடலாம். பக்கத்துலேயே உலை வச்சுருக்கேன். சாதம் வடிச்சுக்கிட்டு காமிக்கிறேன். இப்போ சாதம் கடையிடலாமா? இங்கே பாருங்க, சாதம் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன்னா நான் வந்து எப்பயுமே இந்த பெரிய பாத்திரமாக தான் எடுத்து நல்லா தாராளமாக கிளறணும். இந்த மாதிரி பெரிய பாத்திரமாக தான் எடுத்துக்குவேன். இப்போ அந்த சாதத்துலேயே சாதம் சூடாக இருக்கையிலேயே ஒரு கரண்டி ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்குவோம்.
நெய் நான் சேர்க்கவே இல்லை, வெறும் எண்ணெய் ஒன்று தான் சேர்த்தேன். அதனால் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப வேணாம், ஒரு ஸ்பூன் சேர்த்துங்க போதும். நெய்யை ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு, கிளறிட்டோம்னா சாதம் உடையாது. புளி சாதத்துக்கு எப்படி எண்ணெயை ஊற்றி ஆற வைக்கிறோம், அந்த மாதிரி இதுக்கு நெய்யை ஊற்றி ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு, இப்போ நம்ம தக்காளி ரெடி பண்ணி வச்சுருக்கோமா, இப்போ தக்காளியை அதில் சேர்த்துடலாம். எல்லா தக்காளியுமே நான் அதில் சேர்த்துடுறேன். கிளறினோடனே உடனே சாப்பிடாம செத்த நேரம் வச்சுருந்து ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
வணக்கம் வாசம்.
வாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா பிரியாணி மாதிரி நல்லா இருக்கும். நான் வந்து அரிசி வந்து நம்ம வீட்டில் எப்போதும் வடிக்கிற அரிசி தான் எடுத்துருக்கிறேன். இப்போ கொத்தமல்லி தழையை நல்லா தூவிடலாம்.
நீங்கள் மத்தியான சாப்பாடு என்னென்னு பாருங்கள். எங்கள் வீட்டில் வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. எங்கள் ஊரில் இது தக்காளி சாதம் சுட சுட தக்காளி சாதம் செஞ்சுருக்கோம். மழை விடவே இல்லை. அதனால் தக்காளி சாதம் அடுப்பில் வச்சு சமைச்சு இது பண்ணி தான் கிண்டியிருக்காங்க. குக்கரில் எல்லாம் வைக்கலை. அதுக்கு தொட்டுக்க வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி கிரேவி. சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். தக்காளி சாதத்துக்கும் இந்த கிரேவி உருளைக்கிழங்கு பட்டாணி கிரேவிக்கும் சூப்பராக இருக்குது. எல்லோரும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.